Saudi Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திருமிகு வல்லம் பசீர். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய காலையிலிருந்தே ஒரு பரபரப்பான செய்திகள் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் தலைவர் vijay அவர்கள் வந்து புதிதாக மாணவர்களுக்கு வந்து பரிசுகளும் கேடயங்களும் வழங்கி கௌரவித்துக்கிட்டு இருக்கிறாரு. அது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன? அவருடைய அரசியல் நகர்வின் இது முக்கியமாக கருதப்படுகிறது.
விஜயை பொறுத்தவரையில இதுவரை தமிழ்நாட்டு மக்களுக்கு vijay எதையுமே செய்ய துணியாத ஒரு நடிகராகத்தான் இருந்திருக்கிறார். நடிகர்கள் எல்லோரும் தங்களுடைய ரசிகர் மன்றங்களை நற்பணி மன்றங்களாக வைத்துக் கொண்டவர்கள் பலர் உண்டு. அஜித் இப்போதும் ரசிகர் மன்றமே கூடாது, தனக்கு ரசிகர் மன்றம் வைக்கக்கூடாது என்பதில் உறுதியோடு இருக்கக்கூடிய ஒரு நடிகர். கமலஹாசனை பொறுத்தவரை முதல் முதலில் தமிழ்நாட்டில் அவர்தான் நற்பணி மன்றம் என்று பெயர்களை மாற்றினார். ரசிகர் மன்றமாக இருந்தவற்றை நற்பணி மன்றங்கள் என்று மாற்றினார். மாற்றியது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய தன்னுடைய ரசிகர்களை உடல் தானம் செய்ய வைத்தது, கண் தானம் செய்ய வைத்தது, இரத்த தான முகாம்களை நடத்த வைத்தது, இரத்த தான முகாம்களுக்கென்று ஒரு குழுவை அமைத்தது என்று தன்னுடைய ரசிகர்களை பொதுப்பணியில் ஈடுபடுத்திய பெருமை அவருக்கு உண்டு. இதையெல்லாம் விட ஒருபடி மேலே சென்றவர் விஜயகாந்த். தன்னுடைய ரசிகர் மன்றத்துக்கென்று முதல் முதலில் ஒரு கொடியை அறிமுகப்படுத்தினார். கொடியை அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்ல, தன்னுடைய பிறந்த நாள் விழாக்களையே ஆண்டுதோறும் ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய நிகழ்வுகளாக அவற்றை மாற்றிய பெருமை அவருக்கு உண்டு. அதனால்தான் அவர் இறந்த பின்பு அரசியல் ரீதியாக அவர் அடையாளப்பட்டாரா அடையாளப்படவில்லையா என்பது இரண்டாவது கேள்வியாக இருந்தாலும், முதல் முதலில் இறந்த பிறகு அவருக்கு அத்தனை லட்சம் மக்கள் கண்ணீரோடும் கம்பளையோடும் கூடினார்கள் என்று சொன்னால் அதற்கு பிரதானமான காரணம் அவர் செய்திருக்கக்கூடிய அந்த நற்காரியங்கள், உதவிகள் தான். அதற்கு ஆதார சுருதியாக இருந்தது அவருடைய நற்பணி மன்றங்கள் தான். கேப்டன் நற்பணி மன்றங்கள் என்று அதற்கு பெயர். அப்படிப்பட்ட நற்பணி மன்றங்களை நடத்தியவர். ஆனால் vijay இதற்கு முன்பு இப்படிப்பட்ட செயல்கள் எதையாவது செய்திருக்கிறாரா என்று கேட்டால் எந்த செயல்களையும் vijay செய்ததில்லை. ரசிகர்களையே கூட பார்ப்பதற்கு அஞ்சி அவர் கொள்ளைப்புற வழியாக ஓடிய காட்சிகள் எல்லாம் கடந்த காலத்தில் உண்டு. பின்னால் இருக்கக்கூடிய கதவுகளை திறந்து கொண்டு மேடைக்கு பின்புறத்தில் இருந்து ஓடுகிற காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் தான் இப்போது திடீரென அரசியல் பிரவேசம் என்று முடிவெடுத்ததற்கு பிறகு கடந்த முறை மாணவர்களை அழைத்து பேசினார், அழைத்து பரிசுகளை எல்லாம் கொடுத்தார். கடந்த முறைக்கும் இந்த முறைக்கும் வேறுபாடுகள் உண்டு. கடந்த முறை காலை எட்டு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை நடந்ததாக நிகழ்ச்சிகள் சொன்னார்கள். ஒரு நாள் முழுவதுமே அவரால் அங்கே இருக்க முடியவில்லை. அதனால்தான் இந்த முறை இரண்டு நிகழ்வுகளாக அதை நடத்துகிறார். இன்றைக்கு ஒரு நிகழ்வு, இன்னொரு நிகழ்வு ஜூலை நான்காம் தேதி என்று சொல்கிறார்கள். ஏன் இரண்டு கட்டமாக என்று கேட்டால், நாள் முழுவதும் அவரால் அங்கு இருந்து கொண்டு அந்த நிகழ்வை பார்க்கவும் அந்த நிகழ்வில் பங்கேற்கவும் முடியவில்லை. காரணம், அவருக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய அந்த கதாநாயக மனோபாவம் அவரை ஒரு இடத்தில் இருக்க வைப்பதில்லை. இல்ல இன்னைக்கு ரொம்ப குறிப்பா என்ன கவனிச்சு பார்க்க வேண்டி இருக்குன்னா, கையில் அலைபேசிகளை எடுத்து வரக்கூடாதுன்னு கடுமையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு எடுத்து சென்றவர்களுடைய கைபேசிகள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிற காட்சிகளை இன்றைக்கு ஊடகங்களின் வாயிலாக நாம் காண நேர்ந்தது. அப்படி என்ன சார் செல்போன் எடுத்துட்டு போக கூடாது, என்ன காரணம், ஏன் செல்போன் எடுத்துட்டு போக கூடாதுன்னு கேட்டா, செல்போன் எடுத்துட்டு போயிட்டா மேடையில ஏறி பரிசுகள் வாங்குகிற போது அவர்கள் என்ன செய்வாங்கன்னா செல்ஃபி படங்களை எடுப்பாங்க. அந்த செல்ஃபி எடுக்கிற வாய்ப்புகளை கூட அவர்களுக்கு தரக்கூடாது என்கிற ஒரு கொடுங்கோன்மை மனநிலை விஜயிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் இவர் எப்படி மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க போகிறார் என்கிற கேள்வி இயல்பாகவே எழும். இன்னொன்று, இன்றைக்கு அவர் பேசி இருக்கிற பேச்சு இருக்கிறது இல்ல, அது மொத்தமாகவே ஒரு முரணான பேச்சாகத்தான் நான் பார்த்தேன். மதுவுக்கு எதிராக, போதைப் பொருட்களுக்கு எதிராக நீங்கள் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள் அந்த மாணவர்களிடத்திலே கேட்டார். மகிழ்ச்சி தான், மது என்பது ஒழிக்கப்பட வேண்டும், போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல அகில இந்திய அளவில் ஒட்டுமொத்தமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. ஆனா நீங்க வந்து திரையில் இருக்கிற விஜயை மக்கள் ஏற்கிறார்களா, மேடையில் இருக்கிற விஜயை மக்கள் ஏற்கிறார்களான்னு கேட்டா திரையில் இருக்கிற விஜயை தான் மக்கள் ஏற்பார்கள். திரையிலே அவர் பேசுகிற வசனம், அவர் தோன்றுகிற காட்சிகள், இவைதான் மக்களிடத்திலே சென்று எளிதாக சேரும். அப்படிப்பட்ட விஜய் திரையில என்ன செய்கிறார்? லியோன்னு ஒரு படம் வந்தது, நீங்க அந்த படத்தை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்துல மது கிண்ணங்களோடு எப்போதும் காட்சியளிக்கக்கூடிய விஜயாக அவர் இருந்தார். மது பாட்டில்களோடு காட்சியளிக்கக்கூடிய விஜயாக இருந்தார். கையிலே சிகரெட் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஜயாக அவர் இருந்தார். இப்படி தோன்றிய விஜய் திடீரென மேடையில் தோன்றி உபதேசம் செய்தால் ரசிகர்கள் எதை ஏற்பார்கள்? மேடையிலே அவர் பேசிய உபதேசத்தை ஏற்பார்களா, அல்லது திரையிலே தோன்றி அவர் நடித்த காட்சிகளை ஏற்பார்களானா? இயல்பாகவே சினிமா மோகம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளமை சமூகம் இப்போது உருவாகி இருக்கிறது என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. இப்போதல்ல, எனக்கு தெரிய நான் கல்லூரி மாணவனாக இருக்கிற காலத்திலிருந்தே அப்படித்தான் இருந்திருக்கிறது. உங்களுக்கு நான் கல்லூரியில படிக்கிற காலத்துலலாம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவான்னா, அந்த சிகரெட்டை அப்படி தூக்கி போட்டு வாயில பிடிப்பான். கேட்டா சூப்பர் ஸ்டார் ஸ்டைல் மாப்பிள அப்படின்னு சொல்லுவான். அப்ப அந்த சிகரெட்டை வந்து அப்படி தூக்கி போட்டு பிடிக்கணுங்கிற ஒரு மனநிலை ரஜினியினுடைய ரசிகர்களுக்கு, ரஜினியை காட்சி ஊடகங்களில் பார்த்தவர்களுக்கு, திரையரங்குகளில் பார்த்தவர்களுக்கு இயல்பாக தோன்றியதன் காரணமாக பலர் புகை பிடிக்கிற பழக்கங்களுக்கு ஆட்பட்டார்கள் என்பது எத்தனை உண்மையோ, அதற்கு இணையான உண்மையை நாம் பேசிவிட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு விஜய் வந்து மதுவுக்கான அந்த காட்சிகளில் நடிப்பது, மது அருந்துவதை போல நடிப்பது, போதை ஆசாமியை போல நடிப்பது, இப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் நடித்திருக்கிறார். இது ஒரு உங்களுக்கும் எனக்கும் ஒரு புரிதல் இருக்கிற காரணத்தால் இது வந்து திரையில் தோன்றுகிற காட்சி என்று நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் ரசிகர்கள், இளைஞர்கள் அதை வந்து ஒரு ஆதர்ச நாயகனுக்கு உண்டான தகுதியை போல நினைத்துக் கொள்கிறார். குடிக்கிறதுங்கிறது அந்த பாட்டில குடிச்சிட்டு அப்படி தூக்கி அடிக்க. நீங்க இன்னைக்கும் சுற்றுலா தலங்களுக்கு போனீங்கன்னா யானையினுடைய பாதங்களை பதம் பார்க்கக்கூடிய கண்ணாடி குப்பிகள் பலவற்றை நீங்க பார்க்க நேரிடும். வனப்பகுதிகள்ல, ஏற்காடு போன்ற பகுதிகள்ல.
அங்க என்ன செய்யறாங்கன்னா, சாராயத்தை குடிச்சிட்டு அந்த பாட்டில தூக்கி அங்க இருக்கக்கூடிய கற்கள்ல, சுவர் மீது, மரங்களின் மீது அடிக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். இதெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னா சினிமாவிலிருந்து வந்தது. பாட்டில குடிச்சிட்டு கதாநாயகன் அப்படி தூக்கி போட்டு அடிச்சுட்டு கார்ல ஏறி போற காட்சிகளை பார்ப்பான். அதை அப்படியே தானும் செயல்படுத்தி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் நடித்திருக்கிற vijay இன்றைக்கு மேடையில் வந்து உபதேசம் செய்வது ஒரு அரசியல் லாபத்துக்கான உபதேசம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இத்தனை நாட்களாக மாணவர்களுக்கு எந்த ஊக்கத்தொகையும் வழங்காமல் இந்த இரண்டு ஆண்டுகளில் திடீரென vijay மேடைகளில் தோன்றி வழங்குவதும் அரசியல் காரணங்களுக்காகத்தான். இதை விட ஒரு படி மேலே நல்ல அரசியல்கள் படித்த அரசியல்வாதிகள் தேவைப்படுகிறார்கள் என்று சொல்கிறார். அப்படி என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் நல்ல அரசியல்வாதிகள் இல்லை என்று vijay சொல்கிறாரா என்பது நமக்கு தெரியவில்லை. vijay நல்ல அரசியல்வாதியாக இருக்கிறாரா என்று கேட்டால் முதலில் அவருடைய தகப்பனாரோடே அவருக்கு இருக்கிற பிணக்கை அவரால் சரி செய்து கொள்ள, எஸ் ஏ சி என்கிற ஒரு மனிதன் இயக்குனராக இல்லை என்று சொன்னால் ரஜினிக்கு முகம், ஆஹ் விஜய்க்கு முகமும் இல்லை, முகவரியும் இல்லை. அப்படிப்பட்ட விஜயை உருவாக்கிய எஸ் ஏ சியினுடைய நிலைமை என்ன? அவரை இன்றைக்கு எள்ளி நகையாடுகிற நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்தவர் vijay தான். அவர்தான் முதல் முதலில் அரசியலுக்கு vijay வருவார் என்று சொன்னார். இன்றைக்கு vijay அரசியலுக்கு வந்திருக்கிறார். ஆனால் அன்றைக்கு அவரை எப்படி ஏளன எகட்டியத்துக்கு ஆளாக்கினார் vijay. தனக்கும் தன் தந்தைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்றெல்லாம் சொன்னார். அப்படிப்பட்ட vijay இந்த நாட்டு மக்களின் மீது அக்கறை கொள்வார்கள் என்று நாம் நினைத்தால் நிச்சயமாக அவருக்கான அக்கறை என்பது நாட்டு மக்களின் மீதல்ல, தன்னை ஒரு தலைவராக நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும், அதிகாரத்தை நோக்கி தான் எம்ஜிஆரை போல நகர வேண்டும் என்று நினைக்கிறார். ஒரு வானம் ஒரு பூமி போல ஒரு எம்ஜிஆர் தான் தோன்றிட முடியுமே தவிர அந்த எம்ஜிஆர் இடத்துக்கு வருவதற்கான பெரும் முயற்சிகளில் இறங்கி நீண்ட நெடிய செயல் திட்டங்களோடு உண்மையாகவே மனிதநேயமிக்கவராக இருந்த விஜயகாந்தாலேயே கருப்பு எம்ஜிஆர் தான் ஆக முடிஞ்சதே தவிர ஒரிஜினல் எம்ஜிஆர் ஆக முடியல. எனவே விஜய்க்கு அந்த இடம் என்பது நிச்சயமாக கிடைக்கப் போவதில்லை. அவர் அரசியலில் படுதோல்வியை சந்திக்கிற சூழல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தில் அமையும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அ சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் seeman அவர்கள் வந்து தொடர்ந்து எனது தம்பி vijay என்று பல்வேறு அறிக்கைகள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரு இது வந்து சினிமா ரீதியான உறவா? இல்ல அரசியல் ரீதியான ரகசிய உடன்படிக்கையா?
seemanஐ பொறுத்தவரையில vijay மீது காட்டுகிற அக்கறை என்பது ஜூடாஸினுடைய முத்தம் தான். உங்களுக்கு ஜூடாஸ் முத்தம் என்பது என்ன நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். அணைப்பதை போல அணைத்து முதுகிலே குத்துவது. இப்போ யாருடைய வாக்குகளை vijay பிரிக்க போகிறார்? அதிமுகவினுடைய வாக்குகளா? இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளா? இல்ல. விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பாரதிய ஜனதா இவர்களுடைய வாக்குகளை பிரிக்கிறாரா? இல்ல. vijay யாருடைய வாக்குகளை குறிவைத்து வருகிறார்னா, இன்னைக்கு அவர் பேசிய செய்தி மிக முக்கியமான செய்தி. என்ன சொன்னாரு? இளம் தலைமுறை வாக்காளர்கள் நீங்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணுங்கிற ரீதியிலான அவருடைய பேச்சு. அதனால்தானே கல்லூரி மாணவர்கள், கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், பள்ளி படிப்பை முடித்திருக்கிற மாணவர்கள், பதினைந்து வயது பதினாறு வயது நிரம்பி இருக்கிற மாணவர்கள், இளைஞர்களை நோக்கி குறிவைப்பதற்கான காரணம் என்னன்னா, எப்போதுமே இந்த ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்து முதல் தேர்தலை சந்திக்கிற வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மனநிலை என்னன்னா, இந்த ஊடகங்கள் சொல்லி இருக்கிற கருத்து, இந்த சமூக ஊடகங்களில் வருகிற செய்திகள் எல்லாம் ரெண்டு கட்சியும் தேவையில்லை, ரெண்டு கட்சியால் தான் நாடு அழிஞ்சிருச்சு, இவங்க ஊழல் பண்றாங்க, இவங்க தான் சாராயம் காய்ச்சினாங்க, இப்படியான ஒரு பிம்பம் அவர்களுக்கு இருக்கும். அந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் திராவிட இயக்கம் என்ன சாதனைகளை எல்லாம் செய்து காட்டியதுன்னு சீர்தூக்கி பார்க்கிற மனநிலை அந்த இளைஞர்களிடத்துல இருக்காது. அப்ப இயல்பா என்ன செய்வான்னா, ஒண்ணு சினிமாவில் தனக்கு ஆதர்சமாக திகழ்ந்த கதாநாயகனை நோக்கி நகர்வது, இன்னொன்று மேடைகளில் சினிமா வசனங்களைப் போலவே பேசிக் கொண்டிருக்கிற சீமானை நோக்கி நகர்வது. இப்படித்தான் அரசியல் நகர்ந்திருக்கிறது. கமல் வந்தபோது முதல் முதல்ல கமலுக்கும் சீமானுக்கும் ஒரு மிகப்பெரிய கருத்து முரண்பாடு உருவானது. அது பெரிய எதிர்ப்பை சந்திச்சோன்னா சீமான் என்ன பண்ணாரு, நேரடியா கமல் வீட்டுக்கே போனாரு. ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற கமல் வீட்டுக்கு போனாரு. நானும் அவர் ஒரே ஊருக்காரங்க, ஒரே துறையை சார்ந்தவங்கன்னு கை குலுக்கி விட்டு வந்தார். சீமானுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை எதுவுமே இருந்ததில்லை. ஒரு கருத்தை பேசிவிட்டு மறுநாளே போய் காலில் விழக்கூடிய வேலையை அவர் செய்வார். எதற்காக என்று சொன்னால், புதிய வாக்காளர்களை குறிவைத்தார் கமல். கமலுக்கு இயல்பாகவே அந்த வாக்குகள் கிடைத்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புதிய வாக்காளர்களினுடைய வாக்குகளை குறிவைக்கக்கூடிய இடத்தில் vijay இருக்கிறார். எனவே அந்த பன்னிரண்டு சதவீதம் என்று கணக்கிடப்பட்டிருக்கிற புதிய வாக்காளர்களுடைய வாக்கு சதவீதத்தில் ஏறக்குறைய எட்டு சதவீத வாக்குகளை vijay பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போது மீதி இருப்பது நாலு சதவீதம் தான் சீமானுக்கு கிடைக்கும். இதுல ஒரு ஒன்பது சதவீத வாக்குகள் சீமானுக்கு கிடைச்சிட்டு கொண்டிருந்தது. அந்த வாக்குகளில் இப்போது அவருக்கு மிகப்பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கிற காரணத்தால் விஜயை பாராட்டுவதை போல, விஜயை ஆதரிப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி விஜயினுடைய அரசியலுக்கு முடிவுரை எழுதுவதற்கு தன்னால் என்ன முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ அந்த முயற்சிகளை செய்வதற்கு சீமான் தயாராகி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அந்த வகையில் தான் சீமானுடைய ஆதரவை எடுத்துக்கொள்ள, இல்லைன்னா வழியே சென்று சீமான் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் தம்பி vijay, ஏன் தம்பி விஜய்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதற்கு முன்பு வள்ளுவர் கோட்டத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்துல என்ன சொன்னார் சீமானு? திரைத்துறையில நான் வந்து ஒருத்தனை தலைவனாக்கணும்னு நினைச்சேன்னா அது என் தலைவன் சிம் என் தம்பி சிம்புவை தான். நான் சொல்லிட்டேன், நீ தாண்டா என்னுடைய படையில நடிகருக்கு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிற நடிகர் என்றெல்லாம் பல நயமான வார்த்தைகளை எல்லாம் சொன்னான்னா, அப்படியாண்ணா, உண்மையானா உண்மையானான்னு கேட்டான் என்கிட்ட தம்பி. ஆமாண்டா போடா பாத்துக்கலாம்டான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன் அப்படின்னு தனக்கே உண்டான அந்த பாணியில் பேசினார். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், அன்றைக்கு நீங்கள் ஏன் விஜயை தேர்வு செய்யவில்லை, சிம்புவை தேர்வு செய்தீர்கள்? என்ன காரணம்? விஜய்க்கு அன்றைக்கு அவர் அரசியலுக்கு வருவார் என்று உங்களுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் அவரை வந்து அப்போது வந்து தன்மையப்படுத்திக் கொள்வதற்கு தயாராக இல்லை. தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே சொல்லியிருந்திருப்பீங்க. இந்த புதிய வாக்காளர்களுடைய வாக்குகளை vijay பிரித்து விடுகிறார். அந்த வாக்குகள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் என்பது சீமானுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா சீமான் போய் அதிமுகவினுடைய வாக்குகளையோ திமுகவினுடைய வாக்குகளையோ காங்கிரசினுடைய வாக்குகளையோ பெற முடியாது. இதுல இன்னொரு விந்தையான செய்தி என்னன்னா, முதலில் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் சீமானுக்கு ஓட்டு போட்டுருவான். ரெண்டாவது தேர்தலில் சீமானுக்கு ஓட்டு போடுவான். சீமான் கட்சியிலிருந்து வெளியேறுகிறவர்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல்ல என்ன செய்வாங்கன்னா, சீமான் தான் எல்லாவற்றுக்கும் சர்வரோக நிவாரணி என்று பேசுவார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சீமானுடைய சாயம் வெளுத்ததற்கு பிறகு அந்த கட்சியிலிருந்து வெளியேறுவார்கள், வேறு இயக்கத்தில் சேருவார்கள், சீமான் மீதான விமர்சனங்களை முன்வைப்பார்கள். இந்த காட்சிகளை தொடர்ந்து பார்த்திருக்கிறோம். ஒருவர் இருவர் என்று இல்லை. அந்த கட்சியில ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட தொண்ணூறு விழுக்காடு பேர் இன்றைக்கு அந்த கட்சியில இல்லை. அதான் நிலைமை அந்த கட்சிக்கு. எனவே முதல் முறையாக வாக்களிக்கக்கூடியவர்களுடைய வாக்குத்தான் சீமானுக்கு பிரதானமான வாக்கு. அந்த வாக்குகளை பிரிப்பதற்கு இப்போது vijay தயாராகி இருக்கிறார். எனவே விஜயினுடைய அரசியல் வரவை எப்படியாவது தடுத்து நிறுத்திட வேண்டும், அல்லது அவருடைய அரசியல் நகர்வுகளை பாழ்படுத்திட வேண்டும் என்பதற்காக ஜூடாஸ் பாணியில் களமிறங்கி இருக்கிறார் சீமான் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அதாவது பல்வேறு சமூக சேவைகளை செய்து அரசியலுக்கு வந்த விஜயகாந்த் அவர்களால் கருப்பு எம்ஜிஆர் என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க முடிந்தது. மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றார். vijay வந்து கருப்பு எம்ஜிஆரா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா? இல்ல உண்மையான எம்ஜிஆரா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
எந்த வாய்ப்பும் விஜய்க்கு இல்லை. அதனால்தான் நான் துவக்கத்திலேயே ரொம்ப தெளிவா சொன்னேன் சார். அதாவது நான் கிராமப்புறங்களில் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு உண்மையான செய்தியை நான் இன்னைக்கு நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். சங்கரன் கோயில்ல இடைத்தேர்தல், அமைச்சராக இருந்த கருப்புசாமி மறைந்து விட்டார். இடைத்தேர்தல். அந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பொது தேர்தலை மதிமுக புறக்கணித்தது. நான் மதிமுகவில் பயணித்த காலம். சங்கரன் கோயில் இடைத்தேர்தலுக்கு நானும் நாஞ்சில் சம்பத் அவர்களும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு பிரச்சாரங்களுக்கு சென்று வந்தோம். அப்ப காலையில வாக்கு சேகரிக்கணும், மாலையில பிரச்சார கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், காலையில வாக்கு சேகரிக்கணும். அப்ப வாக்கு சேகரிக்கும் போது ஒரு இடத்துல போய் நோட்டீஸ் கொடுத்துட்டு, அம்மா பம்பரம் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லி நாங்க வாக்கு கேட்கிறோம். அப்போ அந்த அம்மா சொல்லுது, இல்ல இல்ல நான் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன் அம்மா, கருப்பு சாமி தாம்மா உங்க ஊர் மந்திரி, இறந்து போயிட்டாருமா, இந்த ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கம்மான்னு கேட்கும்போது, எம்சிஆர் இருக்கிற வரைக்கும் நான் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன்னு அந்த அம்மா சொன்னது. இன்றைக்கும் என் கண் முன்னால் அந்த காட்சி நினைவில இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப எந்த அளவுக்கு எம்ஜிஆர் மீதான பற்று, எம்ஜிஆர் மீதான அன்பு, எம்ஜிஆர் மீதான பாசம் அவர்களுக்கு இருந்திருந்தால் இப்படி அவர்களால் எம்ஜிஆரை நேசிக்க முடியும். சார், நான் நிறைய செய்திகளை கேள்விப்பட்டிருக்கேன். வலம்புரி ஜான் தான் சொல்லுவாரு, சாலையில வாகனத்தை நிறுத்திவிட்டு அந்த கழனிகள் இருக்கும்ல, விவசாய நிலங்கள்ல அந்த வேலையாட்கள், பெண்கள் பணியாட்களாக வேலை செய்து கொண்டிருக்கிற காட்சியை பார்த்துட்டு எம்ஜிஆர் இறங்குவாரா. எம்ஜிஆரை பார்த்த உடனே ஒரு மேற்கே உதித்த மேன்மை சூரியனை போல, ஏன்னா வலம்புரி ஜான் வார்த்தை சித்தர்னு அவருக்கு பேரு, அவர் சொன்ன அதே வார்த்தையை மேற்கே உதித்த மேன்மை சூரியன் என்று நினைத்துக் கொண்டு காடு கழனிகளில் தங்கள் கைகளில் வைத்திருந்த நாத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு மக்கள் ஓடோடி வருகிற காட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன்னு சொன்னார். எம்ஜிஆரினுடைய தாக்கம் அத்தகைய தாக்கம்.
என்னுடைய தகப்பனார் ஒரு செய்தியை சொல்லிருக்காரு. நான் இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, எம்ஜிஆர் எப்படி மக்களுக்கான தலைவராக வந்தாருங்கிறதுக்காக. எம்ஜிஆரும் நம்பியாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது சினிமா கொட்டகை, அப்பெல்லாம் வந்து சின்ன ஸ்டூல் போட்டுதான் சினிமா கொட்டகை. சினிமா கொட்டகையில எம்ஜிஆர் வந்து குச்சியை எடுத்து அடிக்கிறார் சிலம்பம் சுத்தும் போது. எம்ஜிஆர் உடைய குச்சி கீழே விழுந்துருச்சான். கையில வச்சிருந்த ஒரு குச்சியை தடி ஊண்டி வந்துகிட்டு இருந்த ஒரு கிழவன் என்ன பண்ணிருக்காரு, தியேட்டர்ல தலைவா இந்த குச்சியை எடுத்து அடி தலைவா நம்பியாருன்னு சொல்லி தூக்கி போட்டிருக்காரு. அப்போ அந்த அளவுக்கான காதல் எம்ஜிஆர் மீது இருந்தது. இப்போது அப்படியான ஒரு சூழல் விஜய்க்கு இருக்கிறதா என்று கேட்டால் vijay இல்லை. இளைஞர்களினுடைய மனங்களை வேண்டுமானால் தன்னுடைய நடிப்பால் அவர் வென்றிருக்கலாமே தவிர தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனங்களை வெல்லவில்லை. விஜயகாந்துக்கு இருந்த முகம் என்பது வேறு. விஜயகாந்த் வந்து கொடையால் தன்னுடைய நிலையை தக்க வைத்துக் கொண்ட ஒரு மாமனிதராக இருந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு எத்தனை காட்சிகளை நம்ம பார்த்தோம் ஊடகங்கள்ல, எத்தனை மக்களினுடைய குரல்களை நம்ம கேட்டோம். என்னை படிக்க வச்சாரு, எனக்கு சோறு போட்டாரு, எனக்கு தங்க வச்சாரு, எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. திரைத்துறையிலேயே இருக்கக்கூடியவர்கள் சொல்ற காட்சிகளை நாம பார்க்கிறோமா இல்லையா? எம் எஸ் பாஸ்கர் அண்மையில சந்திச்சேன் சார், நடிகர் எம் எஸ் பாஸ்கர். அவர் சொன்னாரு, அன்றைக்கெல்லாம் சினிமாவுல வந்து கறி விருந்து அப்படின்னு சொன்னா என்னைக்காவது ஒரு நாள் செட்டில் பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியா இருந்தா கொடுப்பாங்க. சின்ன ப்ரொடக்ஷன் கம்பெனியா இருந்தாக்கா படம் முழுக்க நிறைவு பெற்றதற்கு பிறகு பேக்கப் சொல்றாங்கல்ல ஒரு இடத்துல இருந்து, அன்னைக்கு நான் வெஜிடேரியன். என்ன நான் வெஜிடேரியன் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டா ஒரு சோறு, ரசம், மோரு, ஏதாவது ஒரு குழம்பு, ஒண்ணு மீன் குழம்பா இருக்கும், இல்ல கறி குழம்பா இருக்கும், அவ்வளவுதான். இதான் நான்வெஜ். மற்ற நேரங்கள்ல ஜனதா சாப்பாடு தான், சாம்பார் ரைஸ், லெமன் ரைஸ், புளி சோறு, இப்படிதான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா விஜயகாந்த் அண்ணன் வந்ததுக்கு பிறகுதான் தான் என்ன சாப்பிடுறாரோ அதை வந்து செட்ல இருக்கிற ஐநூறு பேர் வேலை செய்யறாங்கன்னா ஐநூறு பேருக்கு கொண்டு வர சொல்லுவாரு. ஐநூறு பேரும் சாப்பிட்டானான்னு செக் பண்ணுவாரு. அவருக்கு என்ன வந்திருக்கோ, காடை ஃப்ரை வந்திருக்கா ஐநூறு பேருக்கும் காடை ஃப்ரை, மட்டன் பிரியாணியா ஐநூறு பேருக்கும், மட்டன் சுக்காவா ஐநூறு பேருக்கும், இப்படி தனக்கு கிடைத்த எல்லா வசதிகளும் தன்னோடு இருக்கக்கூடிய தன் சகாக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு கலைஞர். அதனால்தான் திரைத்துறையில அவரை வெல்வதற்கு ஆட்களே இல்லை, இதயங்களால் வெல்வதற்கு. யார் வேண்டுமானாலும் சூப்பர் ஸ்டாரா இருக்கலாம், சுப்ரீம் ஸ்டாரா இருக்கலாம். ஆனா சினிமா துறையில் உண்மையான நாயகன் யார் என்று கேட்டால் இன்றைக்கும் அந்த துறை சார்ந்தவர்கள் விஜயகாந்த் தான் சொல்றாங்க. இதே பாணியை தான் சார் அவர் பின்பற்றினார். எல்லாரும் பிறந்த நாட்கள் கொண்டாடுறாங்க சார். நீங்க விஜயகாந்துடைய பிறந்த நாட்களை நினைச்சு பாருங்களேன். கோயம்பேடுல இப்ப இந்த புதித பாலம் கட்டி இருக்கிறாங்க, அந்த பாலத்துக்கு கீழே தான் அவருடைய அலுவலகம். அந்த அலுவலகத்துல கொட்டகை அமைத்து லட்சக்கணக்கான மக்கள் எப்போதும் உணவருந்துகிற ஒரு பணியை அந்த பிறந்த நாளின் போது மூன்று வேளையும் செய்வாங்க சார். அதனாலதான் இன்னைக்கு அந்த தேமுதிகவுடைய கட்சிக்காரர்கள் மாற்று கருத்து இருக்கலாம், அவர்களுக்கு கொள்கை கோட்பாடு இல்லாமல் போயிருக்கலாம், அரசியல் புரிதல் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனா விஜயகாந்தினுடைய நினைவகத்தில் வைத்து தினந்தோறும் சாப்பாடு போடுகிற ஒரு வேலையை, அன்னதானம் தருகிற ஒரு வேலையை செய்யறாங்கன்னா விஜயகாந்த் அதையே பணியாக செய்தார். பல இடங்களில் செய்தார். பல பேருக்கு மருத்துவ உதவிகள் செய்திருக்கிறார், படிப்புக்கான உதவிகள் செய்திருக்கிறார். இப்படி எல்லோருடைய மனங்களையும் வென்றிருக்கிறார். vijay அப்படி யாராவது ஒருத்தருக்கு ஒருவேளை சோறு வாங்கி போட்டாருன்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாருடைய மகனுக்காவது திரைத்துறையில், யாருடைய மகளுக்காவது படிப்புக்கான வேலை பார்த்திருக்காரா? ராமச்சந்திர உடையார்ட்ட போய், ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி இருக்குல்ல, கஸ்தூரி ராஜா தனுஷுடைய தகப்பனார் இருக்கார்ல, தனுஷுடைய சகோதரிக்கு எம்பிபிஎஸ் சீட்டு வேணும், பணம் இல்லை அவர்கிட்ட, அவருடைய ப்ரொடக்ஷன்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு விஜயகாந்த். நேரா போய் ராமச்சந்திர உடையார்கிட்ட போய் நேரா உட்கார்ந்துருந்தான் விஜயகாந்த். போய் நேரா உட்காந்து, இது மாதிரி கஸ்தூரி ராஜா பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு வேணும், எம்பிபிஎஸ் சீட்டு எப்படியாவது சீட்டு கொடுத்துருங்க, நான் ஒரு பத்து லட்சம் கொடுத்துறேன், மேற்கொண்டு உள்ள காசை ரெடி பண்றேன்னு சொல்லி ஒரு நாள் முழுக்க, அன்னைக்கு விஜயகாந்தினுடைய கால் ஷீட்டு ரொம்ப ரேர் சார். அப்படிப்பட்ட காலத்தில் அவர் போய் ஒரு தன்னுடைய சக கலைஞனுடைய மகள் படிப்புக்காக போய் உட்கார்ந்திருந்த காட்சிகளை என்றைக்கும் கஸ்தூரி ராஜா கண்ணீரோடு நினைவுபடுத்திக் கொள்கிறாரு. அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் விஜயினுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்திருக்கிறீர்களா? எனவே எம்ஜிஆர் என்பது வேறு, எம்ஜிஆர் இடத்துக்கு வருவதற்காக முயற்சி செய்த விஜயகாந்தினுடைய மனிதநேயம் என்பது வேறு. இந்த இரண்டு துருவங்களினுடைய இடத்தை இட்டு நிரப்புவதற்கல்ல, தொட்டு நிரப்புவதற்கு கூட எந்த தகுதியும் இல்லாதவராக vijay இருக்கிறார். எனவே அந்த இடத்துக்கெல்லாம் அவர் வர முடியாது. என்னை பொறுத்தவரை நான் சொல்றேன், பாக்கியராஜ் அரசியல் கட்சி துவங்கினார். இன்றைக்கு அண்ணன் அமைச்சர் ஏவா வேலு இருக்கார்ல, அவர் அன்னைக்கு பாக்கியராஜினுடைய கட்சியில கொள்கை பரப்பு செயலாளர். அதே போன்று டி ராஜேந்தர் கட்சி துவங்கினார். இப்படி தமிழ்நாட்டில் கட்சி துவங்கி காணாமல் போனவர்கள் உண்டு. அந்த வரிசையில் vijay இடம் பிடிப்பார். இன்னொன்னு சொல்லிடுறேன், இன்னைக்கு பவன் கல்யாண் இருக்கார்ல, துணை முதலமைச்சராக இருக்கிறார்ல ஆந்திராவுல, அவருடைய அண்ணன் சிரஞ்சீவி. சிரஞ்சீவி தெலுங்கு மொழியில எவ்வளவு பெரிய நடிகர் நீங்க யோசிச்சு பாருங்க. கேரளாவுல மோகன்லால் மம்முட்டி, இங்க vijay, இங்க வந்து ரஜினி கமல், அங்க சிரஞ்சீவி அமிதாப் பச்சன். இப்படி திரைத்துறையை கலக்கி கொண்டிருந்த ஜாம்பவான்கள்ல ஒருத்தர் சார். அவரு கட்சி தொடங்கினாரு பிரஜா ராஜ்யம்னு. இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்கு? கட்சியே இல்ல, கலைச்சிட்டாரு. அப்படிப்பட்ட நிலைதான் விஜய்க்கு வரும். அரசியலில் அடையாளம் தெரியாமல் vijay போவார். எம்ஜிஆருக்கோ அல்லது விஜயகாந்துக்கோ மாற்றாக விஜயால் ஒரு காலத்திலும் வர முடியாது.
இளம் தலைமுறை தலைமுறையினரிடம் ஒரு பேச்சு இருக்கிறது. தமிழக அரசியல் ஒரு வெற்றிடம் இருப்பதாகவும், அந்த வெற்றிடத்தை vijay வந்து நிரப்புவார் என்பது குறித்து ஒரு பேச்சு இருக்குது. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
தமிழக அரசியலில் வெற்றிடம் என்பதே இல்லை என்பது என்னுடைய திடமான கருத்து. எந்த கட்சியில் வெற்றிடம் இருக்கிறது சார்? நீங்க ஒரு புதிய கட்சியை புதிய கோட்பாடோடு எடுத்து வர வேண்டும். அப்படி ஒரு புதிய கட்சியை திராவிடர்கள் எல்லாம் திருடர்கள், திராவிடர்கள் இல்லை, திராவிடர்கள் என்று சொல்வதே பொய், தமிழ் தேசியம்தான் என்று பேசிக் கொண்டு வந்தார். அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்க முடிந்ததா seemanால்? மக்களால் ஏற்கப்படுகிற இடத்துக்கு அவர் வந்தாரா? இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய நுட்பத்தோடு அரசியலை அணுகியது. குண்டர்களை, கயவர்களை, சங்கிலி பறிப்பு கொள்ளையர்களை கொண்டு வந்து கட்சியிலே சேர்த்தார் அண்ணாமலை. அவர்களுடைய அரசியல் கரையேறியதா என்று கேட்டால் கரையேறவில்லை.
அதிமுகவுல வெற்றிடம் இருக்கான்னு கேட்டா ஜெயலலிதாவுடைய வெற்றிடம் இன்னமும் அப்படியே இருக்கு. ஆனா அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சிதலம் அடைஞ்சிருச்சா? இல்ல. எடப்பாடி பழனிசாமி ஃபிட்டா இருக்காரோ இல்லையோ, அந்த கட்சியை எடுத்துட்டு போறதுக்கான பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு வந்துட்டார், எடுத்துட்டு போறார். அவரை பெரும்பான்மையாக இருக்கிற கட்சி நிர்வாகிகள் சந்திக்கிறார்கள், நம்புகிறார்கள். அதுல முரண்பட்டு போன ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலைமை என்ன? இதுவரை தோல்வியே தழுவாத ஓ பன்னீர்செல்வத்தை ஒரு சாதாரண மக்கள் தொண்டன் என்று அறியப்பட்டிருக்கிற எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாத நவாஸ்கனி என்கின்ற முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளர் ராமநாதபுரம் தொகுதியில வீழ்த்திட்டார. பெரிய குளம் சேர்மன்ல இருந்து ஹிஸ்டரி சார், அவருக்கு தோல்வியே கிடையாது. சந்தித்த எல்லா தேர்தல்களிலும் வெற்றி. எம்ஜிஆரினுடைய நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர் என்று சொல்லிக் கொள்பவர், டிடிவி தினகரனுடைய நம்பிக்கையை பெற்றவர் என்று அரசியல் அடையாளப்படுத்தப்பட்டவர், முதலமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தவர், ஜெயலலிதா இடர்பாடு வருகிற போதெல்லாம் அவரிடத்திலே தான் முதலமைச்சர் பொறுப்பை தந்துவிட்டு போனார் என்று பார்க்கப்பட்டவர். ஆனா என்ன நிலைமை இன்னைக்கு? காரணம் என்னன்னா, இந்த பேனர்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பார்ட்டி பேனர், ஒன்னு திமுக, இன்னொன்னு அண்ணா திமுக. இதை தாண்டிய ஒரு இயக்க சிந்தனை இன்னும் தமிழ்நாட்டில் வரவில்லை என்பது யதார்த்தமான பார்வை. இந்த இடத்துல எங்க இருக்கு வெற்றிடம்? திமுகவுல வெற்றிடம் இருக்கா? திமுகவுல இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு தலைவர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். திமுகவுல வெற்றிடம் இல்லை, அண்ணா திமுகவிலும் வெற்றிடம் இல்லை. வேற எங்க இருக்கு வெற்றிடம்? தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இப்போது ஒரு கட்சி தேவைப்படுகிறதான்னு கேட்டா இருக்கிற கட்சியே போதுங்கிற மனநிலை தான். இப்ப பாதி கட்சிகள் தேவையான்னு கேட்டா தேவையில்லைங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு சில கட்சிகள். திமுக செய்கிற வேலையே இன்னொரு கட்சி செய்து கொண்டிருந்தால் அந்த வேலை எதற்கு என்று ஒரு இயக்கத்தை கேட்க வேண்டிய நிலைமை வந்திருக்கா இல்லையா? அதிமுக செய்யற வேலையே ஒரு வேலையை ஒரு கட்சி செய்யும்னு சொன்னா அப்ப அதிமுக இருக்கு, நீங்க எதுக்குன்னு கேட்கிற நிலைமை வந்திருக்குமா இல்லையா? அப்படி இங்க வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜாகத்தான் அரசியல் கட்சிகள் இப்போது இருக்கிறார்களே தவிர புதிய அரசியல் கட்சிகளுக்கான தேவையும் இல்லை, புதிய தலைவர்களுக்கான வெற்றிடமும் இங்கே இல்லை.
நன்றி. பல்வேறு அரிய தகவல்கள் மற்றும் விஜயின் அரசியல் அத்தியாயம் குறித்து பல்வேறு தகவல்கள் அளித்தமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் வேறொரு தலைப்பில். நன்றி.
நன்றி.